ஹை வெஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆண்டாள் கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த ஆண்டாள் கோவில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நேராக அப்படியே ஸ்ட்ரைட்டாக யாரையுமே கேட்கவே தேவையில்லை, நேராக போயிட்டே இருக்கலாம். இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அழகர் கோவில் கிடைக்கும். பஸ்ஸில் போனாலும் போகலாம், மினி பஸ் போகுது. அப்படியே ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி போகலாம், ஆட்டோலேயும் போகலாம். ஆனால் நாங்கள் நடந்து தான் போயிட்டுருக்குறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். இங்கே கோயில் வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம், இந்த பக்கம் கடைங்கள்லாம் இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது. தூறல் போடுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். புட்டு செஞ்சுட்டு இருக்காங்க சுட சுட. அது பார்த்தீங்கன்னா ராகி புட்டு, இது வந்து அரிசி மாவு புட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கொலை பசி, அதனால் புட்டு வச்சு சாப்பிட்டுருக்கோம். ஹோட்டலில் போய் மதியம் லஞ்சு சாப்பிட்டோம், ரொம்ப கம்மியாக இருந்தது. கம்மியானா கொஞ்சம் குவான்டிட்டி குவாலிட்டி கம்மியாக இருந்தது. இப்போ வந்து ஒரு நல்ல தரமான ஒரு பாரம்பரிய உணவு சாப்பிட்டுருக்கோம். நீங்களும் வாங்க, ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தால் கோவிலுக்கு போகிற பஸ் ஸ்டாண்ட் வந்து கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ்லேயே இந்த கடை இருக்குது. வந்து மறக்காமல் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெஸ் ஒரு வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தரிசனம் பண்ணிவிடும். அஞ்சு மணி ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு டைம். என்ன எங்கே போனாலும் இந்த கடைங்க தான், நிறைய கடைகள் இருக்குது. குட்டீஸ்லாம் கூப்பிட்டு வந்தால் கடைகளில் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கவே டைம் சரியாக இருக்கும். இதே மாதிரி நான் ஒரு கோவில் பார்த்தேன் பாண்டியில், ஒரு சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலுக்குள்ள நுழையிற மாதிரியே இருக்குங்க. பார்த்தீங்களா கோபுரம் அழகாக இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூரோட அந்த தூண்கள். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் தான் மூலஸ்தானம்னு நினைக்கிறேன். புகைப்படம் எடுக்கக்கூடாதா? ஹை வெஸ் ஒரு வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு அரசோட லோகோ, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரோட கோபுரத்தை தான் நம்ம தமிழ்நாடு அரசு லோகோவாக வச்சுருக்கோம். ரொம்ப நாளாக வந்து இந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணணும் தரிசனம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் நாங்கள் டூர் வந்திருந்தோம். அப்போவே இதை பார்க்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. ஆனாலும் பார்க்க முடியாமல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்துட்டோம். மனசில் ரொம்ப மனநிறைவாக இருக்குது. கோவில் வீடியோ போல சார் வீடியோ.
ஸ்ரீவில்லிபுத்தூரோட ஆண்டாள் அழகர் கோவிலோட கோபுரம். இந்த கோபுரத்தை தான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு லோகோவாக வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வாங்க, தமிழ் மண்ணில் பிறந்துட்டு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் இதையும் தரிசனம் பண்ணணும். அடுத்தது நம்ம ஆண்டாளையும் தரிசனம் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறோம். பாய் பாய். ஸ்ரீவில்லிபுத்தூர் டெம்பிள்குள்ளே வர்றதுக்கு நிறைய வழி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்தால் அந்த கோபுரத்து வழியாக உள்ளே வந்து வரலாம். அந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு ரூட் கிடச்சிது. அது வந்து கொஞ்சம், அதாவது அந்த நம்ம சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு ஸ்ட்ரைட்டான என்ட்ரன்ஸுக்கு நேராக கொண்டு போய் அந்த வழி விட்டுடுச்சு. அதனால் நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்து தான் இப்போ கோபுரத்தை தரிசனம் பண்ணுறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா அருள்மிகு சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. நாங்கள் இன்னும் உள்ளே போகல, இனிமேல் தான் போகணும். நல்லா ஈவினிங் டைம், லொக்கேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு அமைதியாக இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுலேயும் நம்ம தமிழ்நாடு அரசோட கோபுர சிம்பிள். கோவில் உள்ளே பார்த்திங்கன்னா ஆண்டாள் ஆண்டாள் மூலவராக அங்கே இருக்காங்க. அடுத்தது உற்சவர்னு சொல்லுவோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஆண்டாள் தரிசனத்துக்கு முன்னாடி அங்கே வச்சுருக்காங்க. மொபைல் உள்ளே அலோடு கிடையாது, அதனால் உள்ளே ஃபோட்டோ வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியாது. இங்கே வெளியில் வந்தால் தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுக்கலாம். நல்லாயிருக்கு மாலை நேரம். உள்ளே பார்த்திங்கன்னா மூல மூலஸ்தானத்தில் மூலஸ்தானத்தில் ஆண்டாள், ஸ்ரீரங்க மன்னர், கருடாழ்வார் அவங்க மூணு பேரையுமே உள்ளே வந்து மூலவராக வச்சுருக்காங்க. அப்படியே அந்த ஆண்டாள், ஸ்ரீரங்க மன்னர், கருடாழ்வார் மூணு பேரையுமே உற்சவராகவும் வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அல்வா, சாரி அல்வா இல்லை, பேர் என்ன, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா ஃபேமஸ். இதோ இங்கேயே ரெடிமேடாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆ ரெடிமேடாக இல்லை, இவங்களே பண்ணிகிட்ருக்காங்க, பேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஒரு ஒரு கால் கேஜி வாங்கியிருக்கோம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்வா. சாப்பிட்டு பார்க்குறோம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஆண்டாள் அழகர் கோயிலேருந்து தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்புறோம். ஓகே, வரவங்க வாங்க, ஆண்டாள் அழகர் கோயிலை பாருங்கள். ஆனால் எங்களால் தரிசனம் தான் வந்து நல்ல ஃப்ரீயாக பண்ண முடியல. ரொம்ப எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, ஃப்ரீயாக நல்லா சாமியை பார்க்க முடியலையேன்னு. இங்கே திருவண்ணாமலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் நல்ல தரிசனம் கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா சாமி உள்ளே இருந்ததுனால வெளியே உச்சவரையும் உள்ளே மூலவரையும் வச்சுருந்தாங்க. உச்சவரை நல்லா பார்க்க முடிஞ்சுது, மூலவரை சரியாக பார்க்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டாள் கோவிலுக்கு வரணும்னு இருந்தது, வந்துட்டோம். திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன். சாமியை நல்லா பார்த்தாச்சு, கோபுரத்தை நல்லா பார்த்தாச்சு. சாமியை சரியாக பார்க்கலனாலும் கோபுரத்தை நல்லா பார்த்தாச்சு. ஓகே, thank you. இந்த அல்வாவை சாப்பிட்டு பார்க்குறோம். சூடாக கொடுத்துருக்காங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நானே வீடியோவில் கமெண்ட்டில் போடுறேன். Thank you.